எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு.
வணக்கம். இன்னைக்கு நம்ம பதிவுல முதலாழ்வார் மூவருடைய வரலாறு மற்றும் அவர்களால் எழுதப்பட்ட முதல் பாடல் மற்றும் பாடலுக்கான விளக்கத்தை தான் பார்க்க போறோம். ஒரு நாள் காஞ்சிபுரம் மாவட்டம் திருக்கோவலூர்ல இருக்கக்கூடிய ஒரு தெருவுல பொய்கையாழ்வார் நடந்து போயிட்டு இருந்தாரு. அப்ப எதிர்பாராத விதமா பலத்த மழை பெய்யுது. அப்ப பொய்கையாழ்வார் அங்க இருக்கக்கூடிய ஒரு திண்ணையில மழைக்காக ஒதுங்கி படுத்துறாரு. கொஞ்ச நேரத்துல அதே பகுதியில பூதத்தாழ்வார் வர்றாரு. அவரும் அதே திண்ணையில பொய்கையார் கிட்ட போய் இடம் கேக்குறாரு. அப்ப பொய்கையார் ஒருவர் படுக்கலாம், இருவர் அமரலாம் அப்படின்னு சொல்லி பூதத்தாழ்வாருக்கும் இடம் கொடுத்துடுறாரு. இன்னும் கொஞ்ச நேரம் போகுது. இப்ப மழை ரொம்பவும் பலமா பெய்யுது. அப்ப அதே பகுதியில பேயாழ்வார் வர்றாரு. அதே திண்ணையில அவரும் இடம் கேக்குறாரு. பொய்கையாழ்வார் ஒருவர் படுக்கலாம், இருவர் அமரலாம், மூவர் நிற்கலாம் அப்படின்னு சொல்லி பேயாழ்வாருக்கும் இடம் கொடுத்துடுறாரு. இப்போ அந்த வீட்டின் திண்ணையில 3 பேரும் நிக்கிறாங்க. இப்போ ரொம்ப இருட்டுக்கிட்டு மழை இன்னும் கொஞ்சம் பலமா பெய்யுது. அப்போ நாலாவதா ஏதோ ஒரு உருவம் அவர்கள் மூவரையும் நெருக்குவது போல உணர்றாங்க. 3 பேர் தான் இங்க நிக்க முடியும். அப்படி இருக்க நாலாவதா வந்தது யாருன்னு பாக்கணும். அந்த இருட்டுல வந்தது யாரு அப்படின்னு பாக்குறதுக்காக பொய்கையாழ்வார் சொற்களால ஒரு பாடல் எழுதி வந்தது யாரு அப்படின்னு சொல்லி பாக்குறாரு. அந்த பாடல்: வையம் தகழியா வார் கடலே நெய்யாக வெய்ய கதிரோன் விளக்காக செய்ய சுடராழியா நடிக்கே சூட்டினேன் சொல்மாலை இடராழி நீங்குகவே என்று அப்படின்னு பாடி முடிக்கிறாரு. அதாவது இந்த உலகத்தையே அகலாக வைத்து கடலையே நெய்யாக ஊற்றி சூரியனையே விளக்காக ஏற்றி புற இருளை நீக்கி வந்திருக்கிறது யாரு அப்படின்னு பாக்குறாரு பொய்கையாழ்வார். ஆனா புற இருளை மட்டும் நீக்குனா வந்திருக்கிறவர் யாரு அப்படின்னு பார்க்க முடியாதுன்னு தெரிஞ்சுக்கிட்ட பூதத்தாழ்வார் அன்பே தகளியா ஆர்வமே நெய்யாக இன்பு உருகு சிந்தை இடுதிரியா நண்பு உருகி ஞான சுடர் விளக்கு ஏற்றினேன் நாரணருக்கு ஞான தமிழ் புரிந்த நான் அப்படின்னு பாடல் பாடுறாரு. அதாவது அன்பையே அகலாக வைத்து இறைவனின் மீது இருக்கக்கூடிய ஆர்வத்தையே நெய்யாக ஊற்றி இறைவனை எண்ணி உருகக்கூடிய தன்னுடைய சிந்தையையே திரியாக இட்டு ஞானத்தால் சுடர் விளக்கு ஏற்றுகிறார் பூதத்தாழ்வார். இப்போ அக இருளும் நீங்கிடுச்சு. பொய்கை ஆழ்வாரோ புற இருளை நீக்க, பூதத்தாழ்வாரோ அக இருளை நீக்க, அந்த பேரொளி பிரகாசத்துல வந்திருக்கிறது யாரு அப்படின்னு சொல்லி ரொம்ப பக்கத்துல இருந்து பாக்குறாரு பேயாழ்வார். அவர் எழுதின பாடல்: thirukanden ponmeni kanden திகழும் அருக்கன் அணி நிறமும் கண்டேன் செருக்கிழறும் பொன் ஆழி கண்டேன் புரிசங்கம் கை கண்டேன் என் ஆழி வண்ணன் பால் இன்று அப்படின்னு பாடுறாரு. அதாவது திருமகளை கண்டேன், பொன் போன்ற மேனியை கண்டேன், சூரியனை போன்று பிரகாசமாக அந்த மேனி மின்னுவதை கண்டேன், போரில் பிரகாசிக்கும் பொன்னிறமான சுதர்சன சக்கரத்தை கண்டேன், மற்றும் ஒரு கையிலோ வலம்புரி சங்கை கண்டேன், கடல் வண்ண நிறத்தில் இருக்கக்கூடிய எம் பெருமாளிடத்தில் நான் இதையெல்லாம் கண்டேன் அப்படின்னு சொல்றாரு. சங்கு சக்கரதாரியாக திருமால் முதலாழ்வார் மூவருக்கும் அந்த இடத்துல காட்சி கொடுத்ததை இந்த பாடல் நமக்கு நல்லாவே உணர்த்துது. அந்த இடத்துல பொய்கை ஆழ்வாரால் இயற்றப்பட்ட முதல் 100 பாடல்கள் முதல் திருவந்தாதி அப்படின்னும், பூதத்தாழ்வாரால் இயற்றப்பட்ட முதல் 100 பாடல்கள் இரண்டாம் திருவந்தாதி அப்படின்னும், பேயாழ்வாரால் இயற்றப்பட்ட முதல் 100 பாடல்கள் மூன்றாம் திருவந்தாதி அப்படின்னும் இன்னைக்கும் வைணவ இலக்கியத்துல போற்றப்படுவதை நாம் காணலாம். நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் இணைவோம்.